Hi guys, welcome to Spicy Home. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம திருவனந்தபுரத்தில் நடந்த ஆற்றுக்கால் கோவில் பொங்கல் vlog தாங்க உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நாங்கள் வந்து சாமி கும்பிட போகலை, சும்மா கடைவீதி வந்து சுற்ற போனோம். அதை தான் வந்து உங்களோட ஒரு வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ பாருங்கள்.
தொடங்கிக்கோ. ஜனங்கள் லேடியெல்லாம் வருது. Ready start go. கிளப்பட்டை கிளப்பு. ஏதோ ஆட்டுக்காவல் கோயிலுக்கு வந்தது சாமி புடாட்டி இப்படினாலும் சுற்றி பார்த்துக்கலாமே. ஏன் சத்துக்கிட்டி சாமி புடாட்டி இப்படினாலும் பொழுது ஓய்க்கலாமல வந்து நல்ல டைம் போகும். என்னாச்சு பாஸ் பட்டை கிளப்ப மாட்டேங்குது
நிதிக்குட்டி பார்த்திங்கன்னா எங்கே போனாலும் இந்த மிக்கி மவுஸ் இதுலையெல்லாம் போகிறதே இல்லைங்க. இந்த மாதிரி கார் கேமு இல்லைன்னா பைக்கு இந்த மாதிரி இதுக்கு தான் போகணும்பா. கரெக்டாக முன்னாடியே வச்சுருந்தாங்க. சரி வா அப்படின்னு சொல்லி அவனோட ஆசை ஏன் கெடுக்கணுன்ட்டு அதுக்கு கொடுத்து நூறுரூவாய் என்னவோ டிக்கெட் அதை கொடுத்து வண்டி ஓட்ட வச்சு கூட்டிகிட்டு போயாச்சு. இது வந்து முன்னாடி மெயின் ரோட்லேயே இருக்கிற என்ட்ரன்ஸ் தான். இன்னும் உள்ளே போனால் தான் கோவில் வரும்.
பாருங்க. மக்களோட வெள்ளங்கள் பாருங்க, அப்படியே கடல் மாதிரி.
அல்ல இன்னைக்கு எப்படி இன்னும்
இன்னைக்கு எப்படிங்க, நாளைக்கு நாளான்னைக்கெல்லாம் வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த கேப் கூட இருக்காது. நாங்கெல்லாம் உள்ளுக்கே நுழைய முடியாது. இந்த கேப் கூட இல்லாத அளவுக்கு பயங்கரமாக இருக்கு.
ஸ்டேஜ் இந்த வருஷம் இங்க வந்துருச்சு.
பெரிய ஸ்டேஜு ஆத்துக்கால் கோயில்னா பயங்கரமாக இருந்ததுங்க.
Hello, hello, C, hello, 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 C, C, one, two, hello, C, hello.
இது ஒன்று.
இதுதான் பெரிய ஸ்டேஜ்.
ஆமாம்,
எல்லா வருஷம் அங்க போடுவாங்க, இந்த வருஷம் இங்க போட்டாங்க.
இந்த வருஷம் இங்கே வந்துட்டு வந்துட்டாங்க.
அம்பா ஸ்டேஜ் இது.
அம்பா ஸ்டேஜ் எப்பவுமே அங்கே போடுவாங்க கோயிலுக்கு அந்த சைடில்.
நேத்து வந்து எஸ்பிபி சரண் சார் வந்திருந்தார்.
ஓ, நேற்று சரண் வந்திருந்தா அப்படியா?
ஆமா.
எஸ்பிபி மகன்.
ஆ, இதாங்க பெரிய ஸ்டேஜ்.
ப்ரோக்ராம் ப்ரோக்ராம் பயங்கரமாக வந்துருக்கு.
இது இல்லாம இன்னும் ரெண்டு ஸ்டேஜ் இருக்கும், அது அந்த பக்கம் இருக்கும்.
மினி ஸ்டேஜ் அது அங்கே.
அதை போய் பார்க்கலாமா?
ம்,
பார்த்திங்கன்னா நான் இடையில இடையில கட் பண்ணிட்டேன். ஏன்னா பாட்டு வர்றதுனால காப்பிரைட் கிளைம் வந்துடும். அதனால் நான் இடையில இருக்கிறத அப்படியே நாங்கள் பேசுகிறத வந்து அப்படியே விட்டுருக்கேன். இல்லைன்னா இடையில இடையில வாய்ஸ் கொடுக்குறேன், அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள்.
இதான் மினி ஸ்டேஜா?
இது அம்பிகா.
அம்பிகா அம்பிகா
ம், அம்பிகா ஸ்டேஜ்.
അമ്മേ ശരണം, ദേവീ ശരണം.
தேவி சரணம்.
അടുത്ത ഒരു ഇനത്തോടു കൂടി ഗൗരി നന്ദിനിയും സംഘവും അവതരിപ്പിച്ചു കൊണ്ടിരിക്കുന്ന ഈ നൃത്തസന്ധ്യ ഈ വേദിയിൽ
பாருங்க எப்படி ட்ரெஸ்ஸை பாருங்க, கலர்ஃபுல்லாக இருக்குது எல்லாமே.
இங்க மோஸ்ட்லி டான்ஸ் தான் இருக்கும்.
പൂർണ്ണമാവുകയാണ്. അമ്മയുടെ നിറസാന്നിധ്യം കൊണ്ടുള്ള ഈ വേദി അനുവദിച്ചു നൽകിയ എല്ലാ അംഗങ്ങൾക്കും ഒരിക്കൽ കൂടി നന്ദി അറിയിച്ചു കൊള്ളുന്നു.
ஆமாம், இது அத்தனை பரதநாட்டியம், குச்சிப்புடி, கர்நா கர்நாடிக் தான் இருக்கும்.
ഒപ്പം ഞങ്ങൾക്ക് നല്ല
இன்னொன்னு வந்து கோவிலுக்குள்ள இருக்கும்.
ஆமாம், ஆ சரிம்மா, கட் பண்ணு.
രീതിയിൽ ശബ്ദവും വെളിച്ചവും.
பாருங்க, இதானுங்க மெயின் என்ட்ரன்ஸு. ஆட்டுக்கால் கோயோட மெயின் என்ட்ரன்ஸ் இதானுங்க.
மெயின் என்ட்ரன்ஸ் இது வழியாக தான் உள்ளுக்கு நாம் வந்து சாமி பார்க்க போகிறது. நாங்கள் சாமி கும்பிடாட்டி நாங்கள் உள்ளுக்க என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளுக்கு நாங்கள் உள்ளுக்கு போகிறோம். மெயின் என்ட்ரன்ஸ் வழியாக இப்படி இவ்வளோ தூரம் கொஞ்சம் தூரம் உள்ளே வந்தீங்கன்னா இங்கே தான் நீங்கள் விளக்கு போடுறது. அத்தனை நாரங்க விளக்குங்க. ஆற்றுக்கால் கோயில் வந்து பிரதானம் பார்த்தீங்கன்னா என் என்ட்ரன்ஸில் உள்ள கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா அது பாருங்க, என்ட்ரன்ஸில் அங்கேருந்து இங்கே வந்தீங்கன்னாவே நாரங்க விளக்கு. இங்கே தான் நாரங்க விளக்கு பார்த்தீங்களா, கிளாஸ்லாம் போட்டு பண்ணியிருக்காங்க. இங்கே தான் நாரங்க விளக்கு போட்டு தான் பார்த்தீங்கன்னா சாமி உள்ளுக்கு அங்கே அங்கே தான் இருக்குது. இங்கே விளக்கு போட்டு அங்கே அவ்வளோ தூரம் போகணும்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ தூரம் உள்ளுக்கு போனீங்கன்னா சாமியோட என்னது ஆ என்ன என்ன
திவசம்னு நினைக்கிறேன் இன்னைக்கு. அதனால வந்து கூட்டம் கம்மியா இருக்கும். இன்னைக்கு வந்து கோவலனை வந்து கொன்னு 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 விடுவாங்கல்ல அந்த நாள்.
ஆமாங்க, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆமாம்
அதனால வந்து சாமி துக்கத்துல இருக்கு. காலையில வந்து இனி ஏழு மணிக்கு தான் நட திறப்பாங்க.
ஆமாங்க, நாளை காலையில் லேட்டாகவே தான் திறப்பாங்க.
அல்லாத நாள்லாம் வந்து அஞ்சு மணிக்கு திறந்துருவாங்க.
ஆமாம்
நாலே முக்காலுக்கு. நாளைக்கு வந்து அதனாலதான் இன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் கம்மியா இருக்குது. இதான் மெயின் என்ட்ரன்ஸ் முன்னாடி.
ஆமாம், இது மெயின் என்ட்ரன்ஸுங்க. பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து கோவலனை வந்து கொன்ன நாளுங்க. ஆமாம், அது அந்த அந்த கோவலனுடைய கதையை தானுங்க.
அதே கதை தான் கோவலன் கண்ணகி.
கொன்னதுனால கண்ணகி வந்து கோபமாக இருக்கா. சாமி வந்து கண்ணகி தான் இங்கே ஆற்றுக்கால் தேவியாக இருக்காங்க. அன்னைக்கு இன்னைக்கு வந்து துக்கத்தில் இருக்கிறதுனால இன்னைக்கு கூட்டம் கம்மியாக தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக, நேற்று நல்ல கூட்டம் இருந்ததுங்க. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டம் கம்மியாக தான். துக்க நாள் வந்து அதிகமாக வர மாட்டாங்க யாருமே.
இதுதான் பார்த்தீங்கன்னா கோயில் வந்து மெயின் நடை. சாமி வந்து வடக்கு பார்த்து தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி இந்த பந்தல் மாதிரி போட்டிருக்காங்க இல்லைங்களா, இந்த கோவிலில் வந்து கொடி வந்து ஏற்ற மாட்டாங்க. காப்பு கட்டி குடியிருத்துறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பந்தலுக்குள்ளே வந்து மூணு பேர் இருப்பாங்க. அந்த கதையை வந்து டெய்லியும் பாடி பாடி அந்த மாதிரி நிகழ்ச்சி தான் வந்து கோயிலில் நடக்கும்.
பார்த்தீங்கன்னா இந்த பிக் ஃபேன் பாருங்க, பெரிய பிக் ஃபேனு உள்ளுக்கு ஓடிக்கிட்டு இருக்குது. இது எல்லாமே இதுக்குள்ள எல்லாம் க்ளூவில் இங்கிருந்து போகணுங்க. இந்த ஆமாங்க, நாளைக்கு இந்த கம்பி மொத்தம் நீங்கள் பாருங்க, இங்கேருந்து ஆரம்பிச்சு பாருங்க எத்தனை கியூ இந்த கம்பியில் சுற்றி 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 போகணுங்க.
நாளைக்கெல்லாம் இது ஃபுல்லா நிக்கும் கம்பி ஃபுல்லா.
இது எல்லாமே சேர்ந்து பாருங்க, ரெண்டு ஃபேன் போட்டிருக்காங்க. இங்கே ஒரு ஃபேன், அங்கே ஒரு ஃபேன், பிக் ஃபேன்.
ஆனா
இதுதானுங்க கோயிலோட குளம். இந்த குளத்துல பார்த்தீங்கன்னா நிறைய ஆமை மீன் இருக்குது, மேலாலே கோந்துருக்கு. இன்றைக்கி ஒன்றுமே காணோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா நாலு கோ நுழைவாயில் இருக்குன்னு வச்சுங்களேன். நாலு இது இந்த கோயிலை சுற்றி வந்து நாலு வாக்கில் உள்ளுக்கு போகலாம்.
உள்ள தெரியுதா? உள்ள
உள்ள சாமி தெரியும், அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு எடுக்கலாமான்னு தெரியலையே.
ஜூம் பண்ணி
தெரியல. இதுதான் பார்த்தீங்கன்னா கோயில் வந்து வெடி வழிபாடு. வெடி வழிபாடுக்கு டிக்கெட் டோக்கன் வாங்குறதுக்கு தானுங்க. டிக்கெட் இங்கே வாங்கினீங்கன்னா அங்கே வெடி இது வைப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா முதல்ல கார் பார்க்கிங் தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளுக்க எல்லாம் இன்டர்லாக் போட்டு இந்த ஏரியா மொத்தமும் ஆளுகளாக கோந்துக்கிற மாதிரி இது பண்ணுற மாதிரி பயங்கரமாக வேலை செஞ்சாங்க. இல்லாட்டி இது அத்தனை மண்ணாக கிடக்குங்க. இதெல்லாம் கார் கொண்டு இது வரைக்கும் எல்லாம் பார்க் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், எல்லாம் கார் பார்க்கிங் எல்லாம் ம இங்கே வர்றதுக்கெல்லாம் அது பண்ணி அதில் வெளியிலேயே பண்ணிட்டாங்க. வெளியில தான் போட முடியும். இங்கே பாருங்க, வந்த ஜனங்கள்லாம் வந்து பக்காவாக கோந்துக்கலாம். முதல்ல இடம் இருக்காது.
இல்ல, நாம ஆறு மாசம் வராம இருக்கோம்.
ஆமாம், என்னென்னமோ வேலை செஞ்சு பாருங்க.
எத்தனை சேஞ்ச்.
அங்கே ஒரு ஸ்டேஜ் இருக்குது பாருங்க. இந்த அங்கே ஒரு ஸ்டேஜு.
இதுதான் ஸ்டேஜா இருந்துச்சு.
ஆமாம், இது வந்து ஸ்டேஜ் இருக்குது. இது கோயில் எப்பவுமே அப்படியா
இல்ல, இப்ப இது வந்து கவுண்டர் ஆக்கிட்டாங்க.
இந்த பத்து நாளும் உற்சவம் வந்து ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே பார்த்திங்கன்னா மூணு ஸ்டேஜ்லேயும் மூணு விதமாக ப்ரோக்ராம் வந்து நடந்துக்கிட்டே இருக்குங்க. ஈவினிங்லேருந்து ராத்திரி கோவில் நட அடைக்கிற வரைக்குமே ஏதாவது ஒன்று போட்டுகிட்டே இருப்பாங்க.
ஸ்டேஜுங்க, அம்பாலிகா ஸ்டேஜுங்க. ஆமாங்க, இது வந்து பாட்டு ஆர்கெஸ்ட்ரா மாதிரிங்க நடந்துட்டு இருக்குது.
பாட்டு பஜனை பஜனை பாட்டு.
அதுதான். ஏன்னா பாட்டு கிளாஸ் எல்லாம் போனாங்கன்னா அரங்கேற்றம் வந்து இதில் தான் பண்ணுவாங்க. பாட்டு கிளாஸுக்கு போன குழந்தைகள்லாம் மொதல் மொதல் அரங்கேற்றமெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் வந்து அரங்கேற்றம் பண்ணுவாங்க.
Pongala മഹോത്സവത്തോടനുബന്ധിച്ച് ആറ്റുകാലമ്മയുടെ.
வந்தா துப்பித இல்ல, ஒண்ணும் பண்ணாது, முழுங்க ஒண்ணும் பண்ணாது.
ஒரு பிஸ்தா குடிக்கிறாரு. கசகச இல்லாத வேணும் தொலாவி பிடிச்சி எல்லாமே கசகச இருக்குது. இதில் கசகச இல்லைன்னு ஏன் இனிப்பா இருக்குதா ஜில்லா பாருங்க. இது எல்லாமே கசகச இருக்குது. இதுலேயே கசகசம் இல்லாத பார்த்து எடுத்து குடிக்கிறார். இதானுங்க குலுக்கி சர்பத். அடிக்கிறத பாருங்க. குலுக்கி சர்பத், குலுக்கி சர்பத். காசெல்லாம் உடையாது. அங்கே பாரு என்ன ஆட ஆடுறாங்க. அங்கே பாரு, அங்கே பாரு. இதானுங்க குலுக்கி சர்பத் ஸ்டைலு. குலுக்கி சர்பத் குடிக்கிறோமா இல்லையா, இந்த ஸ்டைலுக்காக வாங்கி குடிக்கணும். பாருங்க, இதுதான்
வீடியோக்காகவே டான்ஸ் ஆடுவானாட்டுக்கு.
பாத்துங்க. இதானுங்க கேரளா குலுக்கி. குலுக்கிற குலுக்கு பாருங்க. இந்த குலுக்கு தானுங்க குலுக்கிங்கிறது. ஏய் ஏய் ஏய், என்ன பாடு ஓடுறாரு பாருங்க. குலுக்கி காலிஃப்ளவர் சில்லிங்க அது பாருங்க. குட்டீஸுக்கெல்லாம் டாய்ஸ் பாருங்க. டாய்ஸ் கடை பாருங்க. குட்டீஸோட டாய்ஸ் கடை பெரிய கடை.
இது வந்து பார்த்திங்கன்னா விளக்கு கட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ஒருத்தர் வேண்டுதல் எடுத்து அவங்க வீட்டில் இருந்து இதே மாதிரி செஞ்சு ஊர்வலமாக கொண்டு வருவாங்க. அதுதான் விளக்கு கட்டு.
இந்த செண்டை மேளம் பார்த்திங்கன்னா கேட்குறதுக்கே வந்து நல்லா இருந்துச்சு. அதனால தான் சரி நீங்களும் கொஞ்ச நேரம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு விட்டுட்டேன். இது வந்து பொங்கலுக்கு முந்தின நாள் நைட்டு. நீங்கள் வந்து அப்படியே பார்த்துட்டே வாங்க, நான் அப்படியே வாய்ஸ் கொடுத்துட்டே இருக்கேன். ஏன்னா போன வருஷமே வந்து இந்த வீடியோ போட்டிருந்தேன். ஒரு சிலர் வந்து ஸ்கிப் பண்ணுறது கூட சான்ஸ் இருக்குது. இருந்தாலும் எனக்கு வந்து மனசு கேட்கலைங்க. திருவனந்தபுரத்தில் இருந்துட்டு நாம் வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணாமல் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி ஏதோ கொஞ்சம் பேருக்கு வந்து இந்த மாதிரி பார்க்குறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? அதனால தான் வந்து நான் வந்து ஷேர் பண்ணேன். இப்போ பொங்கல் முடிஞ்சு பத்து நாள் ஆயிடுச்சு. போடலாமா வேண்டாமா அப்படின்னு வச்சுருந்தேன். சரி இருந்தாலும் ஏதோ பிடிச்சவங்க பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் நீங்கள் வந்து அப்படியே பார்த்துட்டே இருங்க, நான் அப்படியே வாய்ஸ் கொடுத்துட்டே இருக்கேன். இது வந்து மெயின் ரோடு, அதாவது நாகர்கோவில் திருவனந்தபுரம் மெயின் ரோட்டில் கிள்ளிப்பாலம் அப்படிங்கிற ஸ்டாப்பில் இறங்கி தான் நம்ம வந்து ஆற்றுகால் கோயிலுக்கு போகணும். அந்த ரோட்டில் தாங்க இது. இது வந்து கோவிலுக்கு அங்கே இறங்குனாவே கோவிலுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் உள்ளே போகணும். ஆனால் இது கிட்டத்தட்ட நாங்கள் போனது பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் சுற்றளவில் வந்து நாங்கள் போனோம். எங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தான் பக்கத்தில் கோவில் இருக்க மாட்டிருக்கு அப்படின்னு தாங்க நினைக்கணும் புதுசாக வர்றவங்க. அந்த மாதிரி எல்லாருமே வந்து ஃபுல்லாக டெக்கரேஷன் பண்ணி என்ஜாய் பண்ணுவாங்க. இது முந்தின நாள் நைட் இப்படியே தாங்க இருக்கும். இனி வந்து பொங்கல் முடிகிற வரைக்கும் ஜனங்க வந்து ரோட்டில் இப்படி நடந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அதே மாதிரி ரெண்டு சைடுமே வந்து மண் பானை. அதே மாதிரி இங்கே வந்து மோஸ்ட்லி பொ பொங்கல் வந்து மண் பானையில் தான் வைப்பாங்க. பாத்திரத்தில் வந்து அதிகமாக வைக்க மாட்டாங்க, பானையில் தான் வைப்பாங்க. அதனால் புதுசாக பானை வாங்கி அப்போவே வைப்பாங்க. அதே மாதிரி அடுப்புமே வந்து மூணு செங்கல் அவ்வளோதாங்க. மூணு பக்கம் மூணு செங்கல் ஒரு ஒரு கல்லை வச்சு பானையில் வச்சு. அப்புறம் நம்ம ஊர்லையாட்டம் விறகு வந்து பார்த்திங்கன்னா வேறையெல்லாம் எதுவுமே வைக்க மாட்டாங்க. நம்ம ஊரில் வந்து தென்னம்பாலைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் வந்து இங்கே கொதும்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் மட்டும்தாங்க எரிப்பாங்க, வேறு எதுவுமே எரிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி வச்சு தான் பொங்கல் வைப்பாங்க. அப்புறம் மெயினாக பார்த்திங்கன்னா இங்கே பஸ் ஸ்டாண்டும் ரயில்வே ஸ்டேஷனும் ஆப்போசிட் ஆப்போசிட்டுங்க. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்குனா உடனே பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடலாம். பஸ் ஸ்டாண்டில் இறங்கணும் அப்படின்னா ஆப்போசிட்டில் வந்தோம்னா ரயில்வே ஸ்டேஷன் போயிடலாம்.
பயங்கர ஆன கத்துது.
அதனால் என்ன செய்வாங்கன்னா மோஸ்ட்லி பொங்கல் வச்சு முடித்த உடனே போகிறதுக்கு சௌகரியமாக எல்லாம் வந்து அந்த நேரம் இடம் பிடிச்சிக்குவாங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்து அங்கே இடம் பிடிச்சா அப்படியே உட்காந்துருப்பாங்க. அது ராத்திரி ஆகட்டும் பகலாகட்டும் மழையாகட்டும் வெயிலாகட்டும் அப்படியே தாங்க உட்காந்துருப்பாங்க. எப்படி தான் உட்காந்துருக்காங்கன்னே தெரியல. அதுவும் எல்லா பக்கமும் சாப்பாடெல்லாம் கொடுத்துருவாங்க. அதனால் அங்கேயே வாங்கி சாப்பிட்டு அப்போ இடையில இடையில பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்கும், அப்படியே யூஸ் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. இது வந்து இந்த ஆர்ச் பார்த்திங்கன்னா ஈஸ்ட் ஃபோர்ட், அதாவது பத்மநாபசாமி கோயில் கோட்டை தாங்க இது. இது வந்து கிழக்கே கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேயும் வந்து நாலு கோட்டை இருக்குது. நாலு இது பக்கம் நாலு கோட்டை இருக்கும். இது வந்து ஈஸ்ட் ஃபோர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோடுங்க, அதாவது நாகர்கோவில் திருவனந்தபுரம் மெயின் ரோடு இது.
அங்கே வந்து ச சைடில் வந்து ஆர்கெஸ்ட்ரா பாட்டு வந்து பாடிட்டுருக்காங்க. குழந்தையிலேருந்து வயசானவங்கள்ருந்து லேடிஸு எல்லாம் இங்கே பாருங்களேன், அந்த சைடில் அந்த பிளாட்ஃபார்ம் மேலே எப்படி ஏறி நிற்கிறாங்கன்னு. ஒன்று ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா வண்டிக்குள்ளே தாங்க விழுகணும். இதே மாதிரி வண்டி போய்கிட்டே இருக்குது. ஆனால் அந்த பாட்டை கேட்குறதுக்காக நல்லா இருந்துச்சு. நாங்களுமே ஒரு பத்து நிமிஷம் நின்னோம், சூப்பராக இருந்துச்சு. ஆனால் அவ்வளோ தைரியமாக ஏறி நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. இது வந்து எங்கள் ஏரியாங்க. எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு வந்து போட்டி, ரெண்டு டீம் இருக்காங்க. ஒரு ஒரு அசோசியேஷன் டீம் பசங்க, நாங்கள் பெருசாக நீ பெருசாக, நீ எப்படி வச்சிருவ நான் எப்படி வச்சிருவேன்னு சொல்லி போட்டி போட்டு கிட்டத்தட்ட எந்த ஏரியாலையுமே இந்த அளவுக்கு இல்லைங்க. இந்த ஏரியா மட்டும்தான் பார்த்திங்கன்னா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அப்படியே சாமியே வந்து நேச்சுரலாக ஐயோ இதுதான் கோவில் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப செமையாக இருந்துச்சு. அதேமாதிரி ரெண்டு பக்கம் சும்மா கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தாங்க, ஒரு ஐநூறு மீட்ரு தான் இருக்கும். அங்கே தனியாக ஆர்கெஸ்ட்ரா நடந்துட்டு இருந்துச்சு, இங்கேயும் தனியாக நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த தடவை வந்து எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பசங்கள்லாம் சேர்ந்துட்டு அடிச்சுக்குவாங்கன்னு சொல்லி பத்து மணிங்கையில் வந்து இங்கே வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இல்லை அப்படின்னு இங்கேயும் செமையாக இருக்கும். இந்த தடவை வந்து பத்து மணி அப்படிங்கையிலே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நேரமே வந்து முடிஞ்சிருச்சு. இதை பாருங்களேன், அப்படியே கோவில் மாதிரியே இருக்குது. இனி அப்படியே நைட்டு பார்த்துட்டு வாங்க. இது வந்து பொங்கல் அன்னைக்கு நைட்டுங்க. பொங்கல் முடிஞ்சு நைட்டு வந்து இந்த பசங்க இவங்களாம் தான் வந்து இந்த குத்தி ஓட்ட பசங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து ஏழு நாள் கோவில்லே இருப்பாங்க, விரதம் இருந்து இந்த இது வந்து நடக்கும். இதாவது குத்தி ஓட்டம் அப்படின்னா இவங்க வந்து வீரர்கள் மாதிரி சாமிக்கு முன்னாடி வந்து வீரர் மாதிரி வேஷம் போட்டு ராஜா மாதிரி இருப்பாங்கன்னு வைங்களேன். ராஜா மாதிரி எல்லாருக்கும் வேஷம் போட்டு சைடில், அதாவது வந்து ச ரெண்டு சைடு நெஞ்சில் வந்து ஒரு மாதிரி குத்துவாங்க. ஒரு சின்ன ஊசியில் வந்து குத்திருப்பாங்க. அந்த பையன் தூக்கி கையை தூக்கி வச்சுருக்கான் பார்த்தீங்களா, அதை வந்து ரெண்டு சைடும் குத்திருப்பாங்க. இவங்க வந்து ஒரு பத்து பேர் ஒரு டீம் அப்படி வச்சுருப்பாங்க. அந்த ஒரு ஒரு டீமுக்கும் ஒரு ஒரு முன்னாடி வந்து இந்த மாதிரி நம்ம ஊரில் கரகாட்டம் இந்த மாதிரிலாம் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி இவங்க ஒரு ஒரு பத்து பத்து பேருக்கும் ஒரு ஒரு டீம் இந்த மாதிரி போவாங்க. வித்தியாச வித்தியாசமாக இருக்குங்க. பார்த்தா நம்ம ஊரில் இந்த இப்போலாம் மயிலாட்டம் கு அந்த மாதிரிலாம் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு ஒரு டான்ஸு. அது கிட்டத்தட்ட இந்த வருஷம் எத்தனைன்னு தெரியல எனக்கு, ஒரு ஆயிரத்துக்கு மேலே இருப்பாங்கங்க பசங்க. அந்த பத்து பத்து பசங்களுக்கு ஒரு ஒரு இது போவாங்க. அதே கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மணி நேரம் இப்படி போய்கிட்டே இருப்பாங்க. இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ ரெடியாக இருக்காங்க. இவங்களுக்கு வந்து ட ஒரு ஒரு இப்போ நம்பர் சொல்லியிருப்பாங்க. இப்போ இவன் போட்டிருக்கு பார்த்தீங்களா ஐம்பத்தேழு அப்படின்னா ஐம்பத்தேழாவது இது ரெடியாக இருங்க அப்படின்னா அந்த பசங்க போகையில் இவங்க ரெடியாக இருக்கணும். அப்போ இவங்க முன்னாடி போகையில் அந்த பசங்க வந்து பின்னாடி வருவாங்க. இதுதான் வந்து குத்தி ஓட்டம். இப்போ இவங்கெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமேலு சாமி வந்து யானையில் யானை மேலே போய் கிட்டத்தட்ட அங்கே ஒரு ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு சாமி சுற்றி அடுத்த நாள் மத்தியானம் தான் பார்த்திங்கன்னா கோவிலுக்கே வரும். இந்த மாதிரி தான் நடக்கும். அங்கே சிட்டிக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு ஐயப்பன் கோவில் இருக்குங்க. அங்கே போயிட்டு சாமி அங்கே வந்து ஏதோ கொஞ்சம் பூஜையெல்லாம் நடந்துட்டு அதுக்கப்புறம் திரும்பி வரும். திரும்பி வரைய அதுக்கு முன்னாடி இதே மாதிரி இந்த பசங்கள்லாம் முன்னாடி வருவாங்க, சாமி வந்து பின்னாடி வரும். இப்படி தான் நடக்குங்க எல்லா வருஷம். பத்து நாளைக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே ஜோன் இருக்குங்க திருவனந்தபுரமே வந்து அப்படி ஒரு இதாக இருக்கும். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா அப்படியே சைலண்ட் ஆயிரும். ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. ஏன்னா நான் வந்து போஸ்ட் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ட்டு தான் பண்ணினேன். இருந்தாலும் பரவாயில்ல, நாம் வந்து பண்ணலை அப்படின்னு எனக்கு மனசே கேட்கலைங்க. ஐயோ இப்படி ஒரு இதை வந்து நாங்கள் காமிக்காமல் விட்டுட்டோமே அப்படின்னு. அதுக்காக தான் நான் வந்து போஸ்ட் பண்ணிட்டேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். யாராச்சும் பொங்கல் வைக்க வந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். நம்ம வந்து டெய்லியுமே வந்து மினி vlog நம்ம சேனலில் வந்து போட்டுட்ருக்கோம். டெய்லி மினி vlogல வந்து உங்களை நான் டெய்லி மீட் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் திரும்ப வந்து மீட் பண்ணுறேன். Thank you.